Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். புது ரூட்டில் நாதக சீமான் சபரீசன் சந்திப்பு அப்படின்னு ஒரு பிரபலமான வார இதழ் தலைப்பு வைத்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. சீமான் சபரீசன் சந்திப்பா? தினம் தினம் மேடையில திமுகவை, திராவிடத்தை, பெரியார, திமுக தலைவர்களை சகட்டு மணிக்கு பேசக்கூடியவர் அண்ணன் சீமான் அவர்கள். அது மட்டும் இல்லாம திமுக ஆட்சியில் இருந்த அனைத்து அயோக்கியத்தனங்களையும் அநீதிகளையும் தூய்மை பணியாளர் பிரச்சனை ஆரம்பித்து அண்ணா யூனிவர்சிட்டி பாலியல் வன்கொடுமையை தொடங்கி மீத்தேன் திட்டம், பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை என்று தொடர்ச்சியாக இந்த ஆட்சியுடைய அத்தனை அயோக்கியத்தனையும் மக்கள்கிட்ட, பொதுமக்கள்கிட்ட எடுத்துரைக்கக்கூடிய சீமான் அவர்கள் அவரை போய் எதற்காக நான் திமுகவுடைய நிழல் உலக முதலமைச்சராக அறியப்படுகிற மாப்பிள சார் சந்திக்கணும் அப்படின்னு கேள்வி இருக்கு. திமுக வீழ்த்துவதே தன்னுடைய லட்சியம்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்கள் திமுக திராவிடத்தையும் திராவிட சித்தாந்தத்தையும் வீழ்த்துவதே என்னுடைய கொள்கை கோட்பாடுன்னு சொல்லக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் எதற்காக அவங்கள போய் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்போ இந்த சந்திப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செய்திக்கு பின்னாடி என்ன இருக்கிறது? ஒரு பிரபலமான வார இதழ், நூறாண்டு பழமையான வார இதழ், நடுநிலையோடு செயல்படுகிறோம், குரலற்றவர்களின் குரல் என்று சொல்லக்கூடிய ஒரு வார இதழ் உண்மைத்தன்மை இல்லாம ஒரு செய்தியை வெளியிடுமா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. அப்ப எதற்காக இந்த இப்படி ஒரு தலைப்பு வைக்கப்பட்டது, இந்த செய்தியுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஆவி என்று அழைக்கப்படுகிற ஆனந்தவடனுடைய குட்டி குழந்தை தான் ஜூவி என்று அழைக்கப்படுகிற ஜூனியர் விகடன். ஜூனியர் விகடன் வந்து குரலற்றவர்களின் குரல் அப்படின்னு தலைப்பு போட்டு புது ரூட்டில் நாதக சீமான் சபரி சந்திப்பு, அதான் முதல் பக்கத்திலே இதுதான் செய்தியாக போட்டிருக்காங்க. ஆனால் முதல் பக்கத்தில் செய்தி இல்லை, வழக்கம் போல பல செய்திகளை பேசிட்டு அதன் தொடர்ச்சியாக நல்ல உறவுக்காரர்கள் போங்கள் அப்படின்னு அந்த சசிகலா அவங்கள மேட்டர்லாம் பேசிட்டு முதல்வர் ஸ்டாலினை தொடர்ந்து அவரின் மருமகன் சபரீசனையும் சீமான் சந்தித்து பேசியிருக்கிறாராமே. முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பேசினார்னா அப்போ முதல்வர் ஸ்டாலின் சீமான் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்களா அப்படின்லாம் இல்லை. முதல்வர் ஸ்டாலினுடைய அண்ணன் மூக்கா முத்து இறந்து போனதற்கு இரங்கல் தெரிவிப்பதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் போயிருந்தார். அதைத்தான் முதல்வர் ஸ்டாலினை தொடர்ந்து அப்படின்னு ஜூ எழுதியிருக்காங்க. அவரின் மருமகன் சபரீசனையும் சீமான் சந்தித்து பேசியிருக்காராமே. ஆமாம், என் காதுகளுக்கும் அந்த தகவல் வந்தது. மறைந்த முதல்வர் கருணாநிதியின் மூத்த மகனான மூக்கா முத்துவின் மறைவை காரணமாக வைத்து கடந்த மாதம்தான் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பேசியிருந்தார் நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான். அந்த சந்திப்பில் அரசியல் எதுவும் பேசப்படவில்லை என்று சொல்லப்பட்டாலும் மறைமுக அரசியல் நட்பு வலுவாக உருவானது. அதன் பிறகு சீமானின் அரசியலில் சில மாற்றங்களை கண்கூடாகவும் நம்மால் பார்க்க முடிந்தது. ஆமாம், ஆடு மாடு மாநாடு, மரங்களி மாநாடுலாம் ஸ்டாலின் சொல்லி தான் போட்டார். அதை தொடர்ச்சியாக செய்வதா வேண்டாமா என்பது குறித்து ஆலோசிக்கத்தான் சமீபத்தில் முதல்வரின் மருமகனான சபரீசனை ரகசியமாக சந்தித்து பேசியிருக்காராம் சீமான். ரகசியமான சந்திப்பு, ஆனால் ஜூவிக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சு.
இந்த சந்திப்பின் போது தனக்கு மிகவும் நெருக்கமான ஒரு சில டீலிங் புள்ளிகளை மட்டும் அழைத்து சென்று மணிக்கணக்கில் ஆலோசனை செய்திருக்கிறார். அப்படி என்ன பேசினார்களாம்? சொல்கிறேன். 2026 சட்டமன்ற தேர்தலில் 4 முனை போட்டி உருவாகியிருப்பதால் அதில் நாத்தாக்காவின் வாக்கு வங்கி சரியும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. ஒருவேளை வாக்கு வங்கி சதவீதம் குறைந்துவிட்டால் நாத்தாக்காவின் எதிர்காலம் பெரிய அளவில் கேள்விக்குறியாகிவிடும். எனவே வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கும் முயற்சியில் ஈடுபடும் சீமான் இந்த முறை சில எம்எல்ஏக்களுடன் கோட்டைக்கு சென்றுவிட வேண்டும் என்று திட்டமிடுகிறார். குறைந்தது தான் மட்டுமாவது வெற்றி பெற வேண்டும் என்கிற கட்டாயத்தில் அவர் இருப்பதால் சில டீலிங்குகளுக்கு தயாராகி எதிர்முகாமல் இருப்பவர்களை சந்தித்து பேசுகிறார். இந்த முறை தனது வெற்றியை உறுதி செய்ய ஒவ்வொரு கட்சி தலைமையிடமும் பேசி வருகிறார். அந்த வகையில் சபரீசனுடனான இந்த சந்திப்பில் தனது வருங்கால திட்டம் குறித்து விரிவாக பேசியிருக்கிறார். அவர் ஐநாவுடைய தூதுவர், அவருடைய வருங்கால திட்டத்தை பற்றி பேசுகிறார், பேசியிருக்கார். இருதரப்பிலும் சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள், சில காம்ப்ரமைஸுகள் செய்ய உடன்பாடாகி இருப்பதாக சொல்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள் என்று கிளம்பும் மூடுக்கு வந்தார் கழுகார். இந்த செய்தியை படித்த பிறகு எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணுச்சு. இந்த செய்தியோட உண்மைத்தன்மைக்கு அப்புறம் வருவோம். இந்த செய்தியை படிக்கும் போதே தெரிஞ்சிச்சு இதோட எவ்வளோ பெரிய உண்மைத்தன்மைன்னு. சபரீசனும் அண்ணன் சீமான் அவர்களும் சந்தித்து கொண்டாருங்க ரகசிய சந்திப்பான். ரகசிய சந்திப்புல பேசிக்கொண்டது 1 to 1 வச்சுக்கோமே, ரகசிய சந்திப்பு. அது எப்படி ஒரு பத்திரிகைக்கு வெளிவருது? ஒன்று அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்கணும், இன்னொன்று சபரீசன் சொல்லியிருக்கணும். இந்த ரெண்டு பேரும் சொல்லாம இந்த செய்தி எப்படி ஊடகத்துக்கு வெளிவரும்? வாய்ப்பு இல்லை. ரகசிய சந்திப்புனா அது ரகசியம், அது எப்படி மூணாவது நபருக்கு வருது? அதாவது இதுல இன்னொரு கடைசி ஒரு பாயிண்ட் போட்டிருக்காங்க பாருங்க. சில அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள், சில காம்ப்ரமைஸ் செய்ய உடன்பாடாக இருப்பதாக சொல்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். விவரம் அறிந்தவன்னா அப்போ ஒன்று எல்லாருமே விவரம் அறிஞ்சவன் தான். எனக்கும் தான் விவரம் தெரியும், இந்த பார்த்துட்டு இருக்க லட்சக்கணக்கான பேருக்கு தான் விவரம் தெரியும். இது எல்லாருக்குமே இந்த சீமானும் சபரீசனும் சந்திச்ச சந்திப்பு தெரிஞ்சிருச்சா? இது படிச்சு முடிச்ச உடனே ஒன்னே ஒன்று தோணுச்சு, ரகசிய சந்திப்பு. ஆனால் ஜூவிக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு. ஜூவிட்ட ஃபோன் பண்ணி நான் இப்படி சபரீசனை பார்க்க போகிறேன், நீங்கள் உங்கள் கேமராமேனையும் உங்களுடைய எடிட்டிங் டீமையும் அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சீமானை சொல்லிட்டு போனாரா, இல்லை சீமான் எங்களை பார்க்க வராரு அப்படின்னு சபரீசன் கூப்பிட்டு ஜூவிட்ட சொன்னாரா அப்படின்னு தெரியல. ஆனால் ஒன்னே ஒன்று தெரியும், இதை எழுத சொன்னது யாருன்னு தெரியும். என்னன்னா, இதே ஜூவி சரியா ஒரு 4 மாதம் இல்லை 4 மாதம் இல்லை ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி, நவம்பர் மாதம்னு நினைக்கிறேன், அண்ணன் சீமானுடைய பிறந்த நாள் முடிஞ்ச ஒரு 10 நாளில் அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினிகாந்தை போய் சந்திக்கிறாரு. அது ஒரு அன்அஃபிஷியல் மீட்டு. ஆனால் வெளியே சொல்லாம தான் போனாங்க. அது பத்திரிகையாளர் சொல்லிட்டு போனேன், ஒரு தனிப்பட்ட சந்திப்பு அப்படிங்கிறனால போனாங்க. அந்த சந்திப்பினுடைய புகைப்படத்தை நாம் தமிழர் கட்சி சேர்ந்த ஒரு பொறுப்பாளர் தான் எடுத்து வெளியே போடுறாங்க. அதுக்கப்புறம் ரவீந்திரன் துரைசாமி போடுறாரு. உடனே அப்போ வந்து பெரிய செய்தி, பஞ்சம், வறட்சி. இப்போ யாரும் ஜூவியை படிக்கிறது கிடையாது, இணையதளத்தில் பார்க்கறது. அப்புறம் இந்த யூடியூப்ல வீடியோவை பார்த்துடுறாங்க, எவனும் வாங்குறது இல்லை, பழைய சேல்ஸ் இல்லை. இப்போ நானே இதை பேசணுங்கிறதுக்காக தான் வாங்கினேன். நான் என்னமோ ஜூவியை தினமும் வாங்கிட்டு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, வாரத்துக்கு ஒரு நாள் வாங்குறது கிடையாது. இதை பேசணுங்கிறதுக்காக வாங்கினேன். சரி, புத்தகத்தோட பேசினா கொஞ்சம் கண்டென்ட் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான். மற்றபடி இதை யாரும் வாங்குறது இல்லை, யாரும் பார்க்கறது இல்லை. புத்தகம் படிக்கிற ஆர்வமே எல்லாத்துக்கும் குறைஞ்சி போச்சு. அப்போ கண்டென்ட் இல்லாமல் ட்ரையாக இருக்காங்க. யூடியூப் நிறைய வந்த பிறகு இந்த ஜூவி, ஆவி போன்ற நிறுவனங்களுக்கான வேலை குறைஞ்சிருச்சு. ஏன்னா தினம் தினம் நடக்கிற அப்டேட்டை தினம் தினம் பேசிடுறோமே, அப்புறம் எப்படி இதை உட்காந்து மக்கள் படிச்சுக்கிட்டு இருப்பான். இது மாதிரி நூற்றுக்கணக்கான சேனல் இருக்கும்போது சேனலை மக்கள் பார்த்துட்டு போறாங்க. யூடியூப் சேனலை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் பார்க்கறது இல்லை, இந்த மாதிரி நூல்களையும் படிக்கிறது இல்லை. அப்போ கண்டென்ட் வரச்சில என்னடா கிடைக்கும்னு காத்திருக்கும் போது ரஜினிகாந்த் சீமான் சந்திப்பா, ஐயோ ஆன்னு பொழந்துக்கிட்டு இந்த வாயில அவளு இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி காவி கட்டும் சீமான் அப்படின்னு ஒரு டைட்டில் வச்சாங்க. என்ன சில்லறை வந்து விழுந்துச்சு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கூகுன்னு குமிச்சிட்டாங்க விகடனுக்கு ஆட்கள். காவி கட்டும் சீமான்னு போட்டு ரஜினிகாந்த் சந்திச்ச உடனே காவி கட்டும் சீமான்னு தலைப்பு வச்சு மாவீரர் மாதத்துல போய் ரஜினிகாந்தோட இந்த சந்திப்பின் மூலமாக சீமான் மிகப்பெரிய ஆதாயத்தை தேட போறாரு. இது ஒரு சங்கி அரசியலுக்கான இது. ரஜினிகாந்த் மூலியமாக அமித்ஷா மோடியை தொடர்பு கொண்டு பேசி அதன் மூலமாக ஒரு ரோட்டு பிடிச்சி வரும் தேர்தலில் மிகப்பெரிய அளவில் சீமான் இதை சாதிக்க போறாரு. அதாவது பாஜக அரசியலுக்கு பிஜேபி அரசியலுக்கு சீமான் போயிட்டாரு அப்படின்னு கன்ஃபார்மா 100% உறுதி அப்படிங்கிற மாதிரி செய்தியை வெளியிட்டது இதே ஜூவி, இதே ஆவி. அட பாவி, ரஜினிகாந்த் அவர்கள் மூலியமாக பாஜகவில் நுழைந்து சங்கி அரசியலை கையில் எடுத்து சங்கிகளுடைய ஆதரவை அண்ணன் சீமான் அவர்கள் பெற்றிருப்பது உண்மை என்றால் சபரீசனை போய் ஏன் சந்திக்கணும்? அமித்ஷா மோடியை விட சபரீசன் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. அமித்ஷாவே ஹெல்ப் பண்ண போறாரு, மோடியே ஹெல்ப் பண்ண போறாரு, பிஜேபியே சீமானுக்கு ஹெல்ப் பண்ண போகுது, நாம் தமிழ் கட்சிக்கு உதவி செய்ய போகுது, ஃபண்டிங் பண்ண போகுது, ஃபண்டிங் பண்ணிருச்சு அப்படின்னா ஏன் சபரீசனை பார்க்கணும்? சபரீசனை பார்க்க வேண்டிய தேவை இல்லையே. இன்னொன்னு, இதே ஜூவி 2 நாளைக்கு முன்னாடி என்ன தெரியுமா செய்தி வெளியிட்டு இருக்கு? இந்த தேர்தலுக்கு சீமான் மிகப்பெரிய அளவுல கல்லா கட்ட போறாரு. எப்படி கல்லா கட்ட போறாராமா, 20க்கும் மேற்பட்ட பெரும் முதலாளிகள்கிட்ட சீமான் கூட்டு பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது இந்த தொகுதியை இவர் பார்த்துக்கணும், அந்த தொகுதியை அவர் பார்த்துக்கணும்னு சொல்லி முதலாளிகள்கிட்ட பேசி ஒருங்கிணைத்து முதலாளிகள்கிட்ட இருந்து பணம் வாங்கி தேர்தல் நிதியை திரட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. இப்ப முதலாளிகளெல்லாம் பேசி தேர்தல் நிதியை அண்ணன் சீமான் திரட்டுகிறார் என்பது உண்மை என்றால் ஏன் சபரீசனை போய் பார்க்கணும்? ஏன் ரஜினிகாந்தை போய் பார்க்கணும்? ரஜினிகாந்தை சந்தித்ததும் பணத்துக்காக, ஸ்டாலினை சந்தித்ததும் பணத்துக்காக, அப்புறம் வந்து முதலாளிகள்கிட்ட பேசுவதும் பணத்துக்காக என்றால் அண்ணன் சீமான் ஒன்று அந்த பக்கம் நிற்கணும், இல்லை இந்த பக்கம் நிற்கணும், இல்லை ஏதாவது ஒரு பக்கம் நிற்கணும். எப்படி எல்லா பக்கமும் நிற்க முடியும்? எல்லா பக்கமும் ஒருத்தர் எப்படி போய் நிற்க முடியும்? எல்லா பக்கத்திலிருந்தும் ஒருத்தருக்கு எப்படி பணம் கொடுப்பாங்க? இப்போ நீங்கள் வந்து திமுகவை நான் எதிர்க்கிறேன், திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்றேன், திமுக மட்டுமே என்னுடைய டார்கெட்டாக நிற்கிறேன் அப்படின்னு சொன்னாதானே பிஜேபி ஃபண்ட் பண்ணும். எடுத்துக்காட்டுக்கு பிஜேபி இதை அடிக்க தான் என்னுடைய ஒரே வேலைங்க, நான் வந்து உங்களை தொட மாட்டேன், பிஜேபி மட்டும் அடிப்பேன் அப்படின்னு இருப்பவனுக்கு தான் திமுக ஃபண்ட் பண்ணும்.
திமுக மட்டும் டார்கெட்டு, திமுக தவிர எதையும் அடிக்க மாட்டேன்னு சொன்னாதான் அதிமுக ஃபண்ட் பண்ணும். திமுக விமர்சனம் பண்ணி, அதிமுக விமர்சனம் பண்ணி, தவெக விமர்சனம் பண்ணி, பாஜக விமர்சனம் பண்ற ஒரு கட்சிக்கு எந்த கட்சி ஃபண்ட் பண்ணும்? மேடைகளில் பாஜகவையும் கேள்வி கேட்கிறாரு. ஹைட்ரோ கார்பன் திட்டம் பாஜக கொண்டு வருது, இடத்தை எடுத்து கொடுக்கிறது திமுக, ரெண்டையும் அடிக்கிறாரு. பரந்தூர் ப்ராஜெக்ட் பாஜக கொண்டு வர போகுது, திமுக இடத்தை எடுத்து கொடுக்குது, ரெண்டையும் அடிக்கிறாரு. இங்க தமிழ்நாட்டில் நீட்டு இங்க ஒரு குத்து, அங்க ஒரு குத்து. நீ பொதுப்பட்டியலில் கல்வியை வந்து பொதுப்பட்டியலிருந்து மாநில பட்டியலுக்கு ஏன் கொண்டு வரல அப்படின்னு ஒரு கேள்வி. நீட்டு நாடகம் நடத்தினே நீ இங்க ஒரு கேள்வி அப்படின்னு எல்லா பக்கமும் அடிக்கிறாரு. காங்கிரஸும் திட்டுறாரு, பிஜேபியும் திட்டுறாரு, திமுகவும் திட்டுறாரு, புதுசாக வந்து தாவைக்காவும் திட்டுறாரு. எல்லா பக்கமும் அடிக்கிற ஒருத்தருக்கு யாரு பணம் கொடுப்பா? யார் வந்து ஆதரவு கரம் நீட்டுவா? அப்போ இதுக்கு பின்னாடி கூடிய அரசியல் என்ன அப்படின்னு பார்த்தா, தொடர்ச்சியாக கடந்த ஓராண்டு காலமாக தவெக அரசியலுக்கு வந்த பிறகு, மாநாடு நடத்தி ரெண்டாவது மாநாடு போட்ட பிறகு அண்ணன் சீமான் அவர்களுடைய பிரச்சாரத்திற்கு தாவேக்காவால் ஈடு கொடுக்க முடியல. இப்போ திமுக தவெக குறித்து கேள்விக்குது, விஜய் குறித்து கேள்விக்கிறேன்னா அவன் திமுகவுக்கு எதிர்வினையாற்றுவதும் தவெக. ஏன்னா ஒரு ஊழல் கட்சி, குடும்ப ஆட்சி நடத்துறீங்க, வாரிசு அரசியல் பண்றீங்க, தமிழ்நாடு முழுக்க வந்து அடக்குமுறை ஏவுறீங்க, தூய்மை பணியாளர் போராட்டம், அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை, மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம் அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை தவெக திமுக குறித்து கேட்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி எழுப்புற கேள்விகளுக்கு உன்னுடைய கொள்கை என்ன, உன் கோட்பாடு என்ன, ஏன் எம்ஜிஆர் பெரியார், ஏன் எம்ஜிஆர் அண்ணாவை இப்போ தூக்குற, ஏன் போன மாநாட்டில் தூக்கல, ஐம்பெரும் தலைவர்களில் காங்கிரஸுக்கு காமராஜருக்கு என்ன கொள்கை, அஞ்சலி அம்மாளுக்கு என்ன கொள்கை, ரெண்டு பேருக்கும் ஒரே கொள்கை, அது நேருவின் கொள்கை, அப்புறம் என்ன இவங்க என்ன கொள்கை நீ எடுத்துக்கிட்டேன்னு ஓராயிரம் கேள்வியை கேட்குது. எந்த பக்கம் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிற சனாதனத்தை எதிர்ப்புன்னு சொல்ற, அந்த பக்கம் தான் பகவத்கீதை புத்தகத்தை வாங்குற, பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிற சாதி ஒழிப்புங்கிற அம்பேத்கரை தூக்குற, கவின் ஆணவ படுகொலைக்கு இது வரைக்கும் ஒரு அறிக்கை கூட போடல, விட்ட மாநாட்டு தீர்மானத்தை கூட மாநாட்டில் வாசிக்காம பிரஸுக்கு தனியாக கொடுத்துட்டு ஓடி போயிட்ட அப்படின்னு ஓராயிரம் கேள்விகளை தவெக குறித்து நாம் தமிழர் கட்சி எழுப்புது. தாவேக்காவால் பதில் சொல்ல முடியல. சித்தாந்தமா சினிமாவா, ரசிக கூட்டமா லட்சிய கூட்டமா என்பதுதான் இந்த தேர்தலுடைய போராகவே இருக்குன்னு சொல்லி வெளிப்படையா பிரகடனப்படுத்துறாரு. சினிமாவிலிருந்து வந்த ஒருத்தன் நேரடியா சிஎம் ஆகிறான் அப்படின்னா அது ஒட்டுமொத்தமான தமிழ் இனத்துக்கு கேவலம். இப்பதான் சாக்கடை அரசியலை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டு இருக்கோம், மீண்டும் ஒரு சாக்கடை அரசியல் தமிழ்நாட்டில் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி சீமான் மேடையில பேசுறாரு. அப்ப தேர்தல் பிரச்சாரத்துல அவரை எதிர்கொள்வது ரொம்ப சிரமமா இருக்கும் அப்படின்னு தவெக நினைப்பதனால அவரை எதிர்த்து இப்ப பேசுனா நிச்சயமா அவர் இன்னும் வீரியமா பேசுவாரு. இன்னொன்னு, இந்தியாவில் இல்ல உலகத்திலே இப்படி ஒரு IT wing கட்டமைப்பு எந்த கட்சிக்கும் இல்லை. பணம் கொடுத்தா மட்டும்தான் ஐடி விங்கில் வேலை செய்வாங்க திமுக, பணம் கொடுத்தா தான் வேலை செய்வாங்க பிஜேபியில், பணம் கொடுத்தா தான் மற்ற எல்லா ஐடி விங்கும் செயல்படும். ஆனால் இந்தியாவிலே பணம் கொடுக்காம ஒரு ஐடி விங்கு ஆர்கானிக்கா வேலை செய்யும்னா அது நாம் தமிழ் கட்சியுடைய IT wing மட்டும்தான். அதை பார்த்து தான் எல்லா கட்சிக்கும் பயம். அப்போ நாம் தமிழ் கட்சியுடைய IT wing இறங்கி அடிங்கன்னு சொல்லிட்டா தவெக தடுமாறிடும். கொள்கை ரீதியாக விமர்சனம் பண்ணுவாங்க, கோட்பாட்டு ரீதியாக. இவ்வளோ மாதிரி கெட்ட வார்த்தை போட்டு ஆபாசம் மீம்ஸ் கிரியேட் பண்ணி இந்த ஏஐ வச்சு அசிங்கமாக ஆபாசமாக பண்ணாது. கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக கேள்வியில் எழுப்பிக் கொண்டே இருக்கும் நாம் தமிழ் கட்சியுடைய IT wing. அதை எதிர்கொள்வது கஷ்டம். அப்போ என்ன பண்ணணும்? சீமானுடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணணும், அவருடைய அரசியல் ஒழுக்கத்தை கேள்விக்குறியாக்கணும். சீமான் யாரை எதிர்ப்பதா சொல்றாரு, யாரை எதிர்த்து கட்சி தொடங்குவதா சொல்றாரு? திமுகவை, திராவிடத்தை, பெரியார, இந்த கோட்பாட்டை. அப்போ அவர் கூட அங்கேயே அவர் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரு. நான் தவெகவை எதிர்ப்பதற்கு அவர் திமுக கூட இணைஞ்சிட்டாரு, திமுக கூட பேரம் பேசிட்டாரு, திமுக கூட நிக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவருடைய பிராண்ட் இமேஜ் திராவிட எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு உடையும். இதன் மூலமாக தவெகவை எதிர்த்து நாம் தமிழர் கட்சியும் சீமானும் கேள்வி கேட்கும் போது நீங்க திமுக ஆளு, திமுக பார்த்துட்டீங்க, திமுக பணம் கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்வதன் மூலமாக நாம் தமிழர் கட்சி தவெக மீது வைக்கிற விமர்சனங்களை கடந்து போகலாம்னு சொல்லி ஆதவ் அர்ஜுன் கொடுத்த கேவலமான பிளானை தூக்கிட்டு வந்திருக்கிறது ஜூவி. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திக்கும் போது நானும் அண்ணன் தேவா அவர்களும் அண்ணன் பாக்கியராசனும் கூட போயிருந்தோம். 18 நிமிட சந்திப்பு. அந்த சந்திப்புல உண்மையிலே எந்த அரசியலும் பேசப்படவில்லை, அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பல முறை சொல்லியிருக்கிறோம். இப்போ என்னுடைய நண்பர் ஒருத்தர், எங்கள் தம்பியவோ என் தங்கச்சியவோ எங்கள் அம்மா அப்பாவோ யாரும் தெரியாது. ஆனால் என் வீட்டில் ஒரு துக்கம் அப்படின்னா எங்கள் வீட்டில் போய் கேட்பாரா, என்கிட்ட வந்து கேட்பாரா? என்கிட்ட தான் கேட்பாரு. அதே போல தான் மூக்கா முத்துவை நேரடியாக அண்ணன் சீமானுக்கு பழக்கம் கிடையாது. ஆனால் அண்ணன் சீமானுடைய தகப்பனார் இருந்துக்கு ஸ்டாலின் அவர்கள் அழைச்சி பேசியிருக்காரு. அண்ணன் சீமானுக்கு உடம்பு சரியில்லாமல் போட போது ஸ்டாலின் அவர்கள் அழைச்சி பேசுறாரு. அந்த நன்றி கடன் அடிப்படையில் அவர் வீட்டில் ஒரு துக்கம் நிகழ்ந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நேரடியாக போய் கேட்பதற்கு முயற்சி செய்த பொழுது அவங்க வீட்டில் அவங்க மனைவி மட்டும் தான் இருக்காங்க. மூக்க அழகிரிக்கு அண்ணன் சீமானுக்கு பழக்கம். அழகிரிட்டில் கேட்கலாம் நினைக்கும் போது அவர் மதுரைக்கு மறுநாள் காலையிலே போயிட்டாரு. சரி ஸ்டாலின் அவர்கள்ட்ட போய் கேட்போன்னு அப்பாயின்மெண்ட் கட்டினா அவர் உடனே வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில் சந்திப்பு இதான் நடந்துச்சு, தான் யதார்த்தமான உண்மை. இதை வைத்துக்கொண்டு அன்னைக்கே சொன்னாங்க, ஒரு வீடியோக்கு 2 லட்சம். யாரு சாட்டைக்கு ஒரு வீடியோக்கு 2 லட்சத்துக்கு பெண் டீம் பேசிருச்சான். பேசி வாரத்திற்கு 3 வீடியோவா விஜய்க்கு எதிராக பேசணும் அப்படின்னு. சாட்டையினுடைய அக்கௌண்ட்டு வெளிப்படைத்தன்மையோடு இருக்கு, என்னோட அக்கௌண்ட் இருக்கு. தயவு செய்து வரைக்கும் ஒரு 10 வீடியோ போட்டிருப்பேன். ஒத்த பைசா வரலடா, ஒத்த பைசா வரல. 20 லட்சம் வரணும். வந்தாலும் தான் கொஞ்சம் 2-3 கேமரா வாங்க வேண்டியிருக்கு, ஒரு ட்ரோன் வாங்க வேண்டியிருக்கு. அவ்வளோ ட்ரையாக தான் போய்கிட்டு இருக்கு. கொடுத்தா கூட நல்லா இருக்கும். ஆனால் கொடுத்தாலும் நான் அவங்கள தான் திட்டுவேன், திமுக தான் திட்டுவேன், அது ஒரு விஷயம். அப்படி பணம் வருது அப்படின்னு ஒரு கதையை ஆரம்பத்திலே கட்டினாங்க. அப்போ அந்த இமேஜை, அதாவது தவெகவை எதிர்த்தா திமுக பணம் கொடுக்கும், இது திமுகவோட ஸ்டைலு. திமுக திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்டாலே பிஜேபி பி டீமு, சங்கி, பிஜேபி ஃபண்ட் பண்ணுது, இவர் நாக்பூர் டீமு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப திமுகவை எதிர்த்து எவன் கேள்வி கேட்டாலும் அவனுக்கு சங்கி முத்திரை குத்துவது போல அதே மாதிரிதான் தவெக கையில் எடுத்திருக்கு. அதான் தவெக திமுகவுடைய இன்னொரு வெர்சன். அதான் ஆதவர்ஜுனா சொல்றாரு, திமுக கொள்கையும் எங்க கொள்கையும் ஒரே கொள்கை தான், அண்ணா விட்டுட்டு போன பணியை நாங்க செய்யறோம்னு. எந்த அண்ணா விட்டுட்டு போன பணின்னு தெரியல. ஆனா அது அந்த ஆதவர்ஜுனாக்கு தான் நம்ம கேட்கிறோம். அப்படி திமுகவுடைய இன்னொரு வெர்சனாக செயல்படக்கூடிய தவெக திமுக எப்படி தன்னை எதிர்த்து கேள்வி கேட்டா அவனை சங்கி முத்திரை குத்தி பிஜேபி பணம் கொடுக்கும்னு சொல்லுதோ அதே போலதான் தவெக இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களை இந்த பிராண்டுக்குள்ள கொண்டு வர பாக்குது. அப்போ தவெகவை எதிர்ப்பதற்கு திமுக கிட்ட பணம் வாங்கிட்டு எதிர்க்கிறாராம். முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த பிறகு அரசியல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கான். நீ அந்த பக்கம் நில்லு, இந்த பக்கம் நில்லு, லாரி வந்த நடுவில் நின்னா லாரி வந்து அடிபட்டு சாவுன்னு சொன்னது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்த பின்பா இல்ல சந்திப்பதற்கு முன்பா? 2024 நவம்பர் மாதம் 1ஆம் தேதியே தாவேக்காவோட விக்கிரவாண்டி மாநாடு முடிஞ்ச 3 நாள்லயே தவெகவை போட்டு புரண்டு புரண்டு புரண்டி ரெண்டா பொளந்து விட்டாப்புல. ஒரே மாநாட்டில் 3 நிமிட பேச்சுல சோலி முடிஞ்சிருச்சு. தாவேக்காவுடைய கொள்கை சரியில்லை, பெரியார கையில எடுத்த உடனே இவரை அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு. அதான் யதார்த்தமான உண்மை. அதற்கு பிறகு கூட திருப்பியும் வந்து சரி தம்பி அதுக்குள்ள அந்த இஸ்லாமியரோட நோன்பு திறந்ததா இருக்கட்டும், அவர் இந்த பிரச்சார வாகனம், அப்புறம் இந்த இசட் பிரிவு பாதுகாப்புன்னு கூட சரி அது ஒரு பிரச்சனை கிடையாது, அவருக்கு புகழ் வெளிச்சம் இருக்கு, இசட் பிரிவு பாதுகாப்பு வாங்கினாரு தான் கடந்து போனார். ஆனால் மாநாட்டில் திருப்பியும் ஒரு கேலி கூத்துக்களை பண்ண உடனே திருப்பியும் அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்க ஆரம்பிச்சார். இது அணில் கூட்டம் அப்படின்னு அடிக்க ஆரம்பிச்சார். இது கொள்கையற்ற கூட்டம் என்பதனால விமர்சனம் ஒழிய திமுக சொல்லிதான் தவெகவை விமர்சனம் பண்ணுன்னு சொல்றது. திமுக தன்னை விமர்சனம் பண்ணா எப்படி சங்கின்னு சொல்லுமோ அப்படி தவெக அதை கையில் எடுத்துக்கிறது. இந்த வேலையை கச்சிதமாக பண்ணுவதற்கு ஆதவ் அர்ஜுனா அண்ட் விகடன் டீம் ஒன்றிணைந்திருக்கிறது. சீமான் அவருடைய விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாம அவரை ஒரு பிராண்ட் இமேஜில் போட்டு முடக்குவோம். சீமான் நிர்மலா சீதாராமன் சந்திப்பு, சீமான் ரஜினிகாந்த் சந்திப்பு, சீமான் ஸ்டாலின் சந்திப்பு, சீமான் சபரீசன் சந்திப்பு, இப்போ அடுத்து என்ன சீமான் மோடி சந்திப்பு, சீமான் அமித்ஷா சந்திப்பு, சீமான் ட்ரம்ப் சந்திப்பு, போயிட்டே இருக்கும். சந்திச்சா என்ன தப்புங்கிற? பேரை சொல்வதற்கே பயந்து கிடந்த, இல்ல பேரை உச்சரிக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சீமான் பேரை யாரும் உச்சரிக்கிறது இல்லைங்க, சீமான்லாம் யாரும் கண்டுக்கிறது இல்லைங்க, திமுக சீமானை கண்டுக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு சீமான் சபரீசன் சந்திப்பு அப்படிங்கிற நிலைமைக்கு ஊடகங்கள் வந்திருக்கிறது. திமுக தலைவர்களோ திமுகவுடைய பொறுப்பாளர்களோ சீமானெல்லாம் ஒரு பொருட்டா கண்டுக்கல, 8.2 விழுக்காடு தான், அதெல்லாம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த ஊடகங்கள் இன்னைக்கு சீமான் ரஜினிகாந்த் சந்திப்பு அரசியல், சீமான் ஸ்டாலின் சந்திப்பு அரசியல், சீமான் சபரீசன் சந்திப்பு அரசியல். அப்ப தமிழ்நாட்டு அரசியல்ல சீமான் அவர்களை தவிர்த்துட்டு அரசியல் பண்ண முடியாதுங்கிற நிலைமைக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த செய்திகள் காட்டுகிறது. ஒரு தவிர்க்க முடியாத இடத்துல அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் வந்திருக்காங்க. இந்த தேர்தலில் மிகப்பெரிய டிசைடிங் ஃபேக்டராக தீர்மானிக்கும் சக்தியாக நாம் தமிழர் கட்சியும் சீமானும் வந்து நிப்பாட்டிட்டாங்க அப்படிங்கிறதா இந்த செய்தி காட்டுகிறது. நடுநிலையோடு பேசுகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜூனியர் விகடன், நூறாண்டு கால பழமைமிக்க இந்த ஆனந்த விகடன் ஒரு செய்தியை வெளியிட்டா அதுல உண்மைத்தன்மை இல்லாம இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. கடந்த ஓராண்டு ஆவி ஜூவி இது எல்லாத்தையும் எடுத்து படிச்சு பார்த்தா ஒரு சின்ன செய்தி கூட தவெகவுக்கு எதிராக இல்லை. சரி, ஒரு சின்ன குழந்தை தமிழக வெற்றி கழகம் அவங்கள போய் இதுக்கு விமர்சனம் பண்ணணும்னு இருக்கு. குரலற்றவர்களின் குரலாக ஒலிக்கக்கூடிய நடுநிலையோடு செயல்படக்கூடிய விகடன் தவெகவோட மாநாட்டில் கம்பி கட்டி கிரீஸ் தடனால இது இழிவான அரசியல் இல்லையா? அந்த கிரீஸை துண்டை வச்சு தொடச்சிட்டு அது மேலே ஏறி போய் ஒருத்தன் குதிச்சானே அவனை தூக்கி தூர போட்டாங்களே பவுன்சர்ஸ், அது இழிவான அரசியல் இல்லையா? 50,000 சேரை உடைச்சானே அது இழிவான அரசியல் இல்லையா? பனைமரத்தை வெல்டிங் போட்டு மூணு பரவும் மேலே ஏறி வந்து ஒருத்தன் பொத்துக்கிட்டு வெளியே வந்தானே அது இழிவான அரசியல் இல்லையா? இப்படி ரேம்பில் ஓடி வந்து தலையில துண்டை கட்டிட்டு துண்டை தூக்கி அங்கிட்டு போடுறதும் துண்டை தூக்கி வாங்கி போடுறதும் இது ஒரு இழிவான அரசியல் இல்லையா? இது ஒரு நாடக விளம்பர அரசியல் இல்லையா? பாட்டு போட்டுக்கிட்டு என்ட்ரி ஆகி அதன் மூலமா ஒருத்தன் ஹீரோ மாதிரி வந்துடுது சினிமாத்தனமான அரசியல் இல்லையா? சினிமால சின்ன சின்ன அரசியல் இருந்தாலே விமர்சனம் பண்ற விகடன் இங்க ஒருத்தன் சினிமாவையே அரசியலா பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதை ஏன் நீங்க கேள்வி கேட்கல? எல்லோரையும் கேலி சித்திரம் போடக்கூடிய, எல்லோரையும் கார்ட்டூன் போட்டு விமர்சிக்கிற, எல்லோரையும் எந்த அரசு கட்சி தலைவராக இருந்தாலும் அவருடைய செயல்பாடுகளை விமர்சித்து புகாஹா தலைவர் என்று அண்ணன் சீமானுடைய சிரிப்பை முதற்கொண்டும் விமர்சனம் செய்கிற விகடன் இப்படி மாநாடு அப்படிங்கிற பேர்ல ஒரு மாட்டு மந்த கூட்டத்தை வைத்திருக்கான. மாட்டுக்கு ஒருத்தர் மாநாடு போட்டாருங்க, மாட்டை வச்சு மாநாடு போட்டாரு, ஒரு பேரிகார்டு உடையல. மனுஷனை வச்சு மாநாடு போட்டாரு, ஒரு பேரிகார்டு கூட இல்லை. அப்புறம் நீங்க அதையும் கேள்வி கேட்கல. ஸ்டாலினே துண்டு சீட்டு என்று கேள்வி கேட்டிருக்கிற விகடன், இவர் A4 சீட்டு, அது துண்டு சீட்டு, இவர் A4 சீட்டு, A4 சீட்டை எழுதி வச்சு தன்னுடைய பேரை ஒருத்தன் எழுதி வச்சு வாசிக்கிறாரு. பேரையே எழுதி வச்சு வாசிக்கிற ஒருத்தன் நீ எப்படி தலைவனா இருக்க முடியும்? நீ எப்படி மக்கள் பிரச்சனை பேசுவ? நீ எப்படி மக்கள் பிரச்சனை மனசுல இருந்து பேசுவேன்னு எந்த கேள்வியும் விகடன் எழுப்பல. இப்போ நீங்க ஆனந்த ஆவிங்கிறது ஆனந்த விகடனா இல்ல ஆதவ் விஜயா? ஆதவ் விஜய் தான் சுருக்கி ஆனந்த விகடன்றதை அப்படி சுருக்கி ஆதவ் விஜய் ஆவி அப்படின்னு மாத்திட்டீங்களா அப்படின்னு கேள்வி வருது இல்ல. ஒரு வருஷமா விஜய்க்கு மாங்கு மாங்குன்னு சொம்படிக்கிற நீங்க விஜயை எதிர்த்து பேசுகிறார் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக அண்ணன் சீமானுக்கு எதிரான வன்மத்தை கக்க துவங்கியிருக்காங்க. இதுல கலைச்செல்வன் ஒருத்தர் இருக்காராம், ஆனந்த விகடனுடைய முக்கியமான ஒரு நபர். இந்த கலைச்செல்வன் யார்கிட்ட பணம் வாங்குறாருன்னா ஆனந்த விகடன் தான் வேலை பார்க்குறாரு. ஆனா விசுவாசத்தை யார்கிட்ட காட்டுறாருன்னா ஆதவ் அர்ஜுனாட்ட காட்டுறாரு. ஆதவ் அர்ஜுனா இன்னைக்கு தவெகவுக்கு வேலை பார்க்குறாரு. இதுக்கு முன்னாடி யாருக்கு வேலை பார்த்தாரு? திமுகவுக்கு வேலை பார்த்தாரு. 2021 வாரிசு அரசியலே கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஆதவ் அர்ஜுனா திமுக ஒரு தீய கட்சின்னு பேசுற ஆதவ் அர்ஜுனா 2021 திமுக ஆட்சியை கொண்டு வருவதற்கு இந்த தீய ஆட்சி, இந்த குடும்ப ஆட்சி, இந்த வாரிசு அரசியல் ஆட்சி வருவதற்கு காரணமா இருந்த ஒரே ஒரு ஆளு பிரசாந்த் கிஷோர், ரெண்டாவது ஆளு ஆதவ் அர்ஜுனா. இந்த ஆட்சியை வர வச்சுவிட்டு இப்போ உட்காந்துக்கிட்டு இவர் அன்னைக்கு திமுகல பணம் வாங்கிக்கிட்டு வேலை செய்யும் போது தெரியல, திமுக ஆட்சி பணம் வாங்கிக்கிட்டு திமுக வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு அப்படியே வெளியே வந்து திமுகவை ஒழிக்கணும், திமுக ஒழிக்கிறத நாங்க பார்த்துக்கிறோம், திமுக வர வச்சு நீங்க சொல்லக்கூடாது இல்லை. அதை நான் சரியா 6 மாசத்துக்கு முன்னாடி, அதாவது தாவேக்கால சேர்றதுக்கு முன்னாடி இதே ஆதவ் அர்ஜுனா அண்ணன் சீமான் அவர்களை அழைத்து அதிமுகவில் ஒரு பெரிய கூட்டணியை நம்ம உருவாக்கணும்னா திமுகவுக்கு எதிராக அதிமுக நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு பேசி, நீங்க மட்டும் வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு துணை முதலமைச்சர் வாங்கி தரேன், 60 சீட்டு துணை முதலமைச்சர் பதவி. பேசினாரா பேசலையா? அவர் உண்மையிலே சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிட்றாருன்னா அண்ணன் சீமான்ட்ட பேசலன்னா மறுக்க சொல்லுங்க. அதிமுக கூட்டணிக்கு சீமான் வந்தா துணை முதலமைச்சர் 60 சீட்டுன்னு பேசிட்டு இப்போ வெக்கமே இல்லாம அதிமுகவையும் எதிர்த்து பேசுறேன்னு சொல்றாரு ஆதவ் அர்ஜுனா. அதிமுகவுடைய தொண்டர்கள் பூரா எங்க கிட்ட வந்துட்டாங்க, அதிமுகங்கிற கட்சி இப்ப இல்ல, தொண்டர்கள் பூரா அதிமுக எங்க விஜய் கிட்ட வந்துட்டாங்கன்னு சொல்றாரு. இதே அதிமுகவை 2026 வெல்ல வைப்பதற்கு நான் வேலை பார்க்கறேன்னு சொல்லி அதிமுக கிட்ட பேசினாரா பேசலையா? அதிமுக வேலை பார்க்கறேன்னு சொல்லிட்டு திமுக வேலை பார்த்துட்டு எங்கேயுமே கூட்டணி ஒத்து வரல, எவனுமே அவனை சேர்க்கலன்னு வேற என்ன சொல்றது வழியே இல்லாம தாவேக்கால சேர்ந்து இப்ப விஜய முதலமைச்சராக கிளம்பியிருக்காரு. அதாவது இவர் இருந்தாலே அந்த கட்சி வென்றுமாமா, அவர் பெரிய வென்று. இவர் விகடனை பொறுத்தளவுல யார் புதிதாக வந்தாலும் அவர்களை வந்து விகடன் வளர்த்து விடும். எப்படி வளர்த்து விடும்னா, விகடன் தாத்தாவுக்கு மேல ஒரு தலையில ஒரு குடுமி இருக்கும் பாருங்க, அந்த குடுமிக்கு யார் நல்ல எண்ணெய் போட்டு விடுறாங்களோ அவங்கள விகடன் தாத்தா நல்லா வளர்த்து விடுவாரு. அப்படிதான் கமலஹாசனை விகடன் தாத்தா என்னென்ன மாதிரியான எப்படிலாம் வளர்த்து விட்டுச்சுன்னு உலகத்துக்கே தெரியும். மாங்கு மாங்குன்னு கமலுக்கு பேட்டி, ஃபுல் எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்டாக கமலுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. கமலுடைய கொள்கை கோட்பாடு விதவிதமாக ஃபோட்டோ ஷூட் நடத்துனாங்க. அப்புறம் விஜய் வந்தார். விஜய்க்கு ஆனால் கமல் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்காரு? இது ஆழ்வார்பேட்டையிலேருந்து கோபாலபுரத்துக்கு மொத்தமே 5 கிலோமீட்டர் தான் நினைக்கிறேன், 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போயிருக்கலாம். டெல்லிக்கு போயிட்டு வந்தாப்புல, இங்கேருந்து டெல்லிக்கு போய் இப்படி கூட சொல்லலாம், அங்கேருந்து சுற்றி சுற்றி தொட்டாப்புல ரிமோட்டை தூக்கி டிவியை உடச்சி எல்லாம் பண்ணி கடைசியில் ஒத்த எம்பிக்கு, அதுவும் ராஜ்யசபா எம்பிக்கு போய் சரணாகதி அடைஞ்சார். அவரால் ராஜ்யசபா எம்பிக்கு சரணாகதி அடைஞ்சார். இவர் அதெல்லாம் பற்றி கவலைப்பட மாட்டார். இவர் நிச்சயமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இவர் 70, 71, 72, 73 என்று தொடர்ச்சியான படங்களில் நடிப்பார். ஆடிய காலும் பாடிய வாயும் சும்மா இருக்காது, அது அந்த வேலையை காட்டும். அதனால விகடன் இப்பொழுது முரட்டு முட்டி கொண்டிருக்கிற விஜய் இந்த தேர்தலில் எந்த தாக்கத்தை ஏற்படுத்த போறாரு அப்படிங்கிறத இந்த விகடனே ஒரு காலத்தில் விமர்சனம் பண்ணும். ஆனால் விகடனை பொறுத்தவரை அது மாறிக்கொண்டே இருக்கும். புது ரூட்டில் நாத்தாக்கான்னு விகடன் போட்டுருந்தாங்க. நாம் தமிழ் கட்சிக்கு ஒரே ரூட்டு தான், தமிழ் தேசிய ரூட்டு தான், தலைவன் பிரபாகரன் ரூட்டு தான்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.